ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரெண்டட் ஹவுஸில் இருக்கீங்க, இல்லைனா வீடு ஃபுல்லாக ஆணி அடிக்க பிடிக்காது அப்படின்னாக்கா இந்த ஒரு ப்ராடக்ட்டை உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நிறைய வந்து மோட்டிவேஷன் கோட்ஸு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து வாங்கி ஒட்டிப்பீங்க அப்படின்னாக்கா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேக்னெட்டே போயிடுச்சு அப்படின்னாலுமே இந்த ஒரு டபுள் டேப் இருந்ததுனாக்கா போதும், ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டடியாக இருக்கும். கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து நிறைய ஸ்பேஸ் வந்து இல்லை, இடம் ஃபுல்லுமே ஒரே கிளம்ஸியாக இருக்குது அப்படின்னாக்கா இதை உங்களோட ஒரு ஸ்பேஸ் சேவிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நைஃப் ஸ்டாண்டு இல்லைனா நீங்கள் வந்து உங்களோட கட்லரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து இந்த டேப்பில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். அடிக்கடி எடுத்து எடுத்துகிட்டு வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு தடவை ஒட்டிட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கணும். இந்த மாதிரி ஒய்ஃபை ரவுட்டர், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் அதெல்லாம் கூட ஹேங் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதை நம்ம ஒட்டிட்டு மேலே இருக்கிற ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னாக்கா ஈஸியாக அதை பீல் பண்ணி சுருட்டி போட்டுடலாம். ஸோ ப்ராடக்ட்டோட ஆஃபர் லிங்க்குக்கு கமெண்ட்டில் போய் லிங்க்குன்னு டைப் பண்ணி ஆஃபர் லிங்க் வாங்கிக்கோங்க. சப்போஸ் லிங்க் வரலன்னா என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து டைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வரும். இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாக்கா என்னோட சேனல் பேருக்கும் மேலே வியூ ப்ராடக்ட்டில் கொடுத்துருப்பேன், அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். Thank you, bye.